வணக்கம். சமீப காலமாக நம்மளுடைய யூடியூப் சேனலில் நான் எந்த விதமான வீடியோஸுமே போட்டிருக்க மாட்டேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இப்போதைய இலங்கையினுடைய நிலைமையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நிறைய விஷயங்களை தாண்டி தங்களுடைய உடைமைகளை, தங்களுடைய உறவுகளை, தங்களுடைய வீடுகள் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே இழந்துட்டு கிட்டத்தட்ட 11 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இலங்கையில் கடந்த 27ஆம் திகதியிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே கரண்ட் இல்லை, சரியான கவரேஜ் இல்லை, யார் கூடயுமே யாருமே பேசிக்கொள்ள முடியலை, தூரத்தில் இருக்கிறவங்க எப்படி இருக்காங்கன்னு கால் பண்ணி கூட விசாரிக்க முடியாத ஒரு நிலைமை தான் காணப்படுது. அதே நேரத்தில் இப்போ கொஞ்சம் நிலைமை ஓரளவுக்கு நம்மளுடைய கைக்குள்ளே வந்திருந்தாலும் கூட தங்களுடைய உடைமைகளையும் வீடுகளையும் இழந்தவர்கள் எங்கே போகிறது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருக்கிறாங்க. அதே மாதிரி தங்களுடைய உறவுகளை இழந்தவங்க இன்னமும் தங்களுடைய உறவுகளை தேடி கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா மண்ணுக்குள்ளே புதைந்து போன நிறைய உயிர்களை நம்மளால் பார்க்க முடியுது. எத்தனை பேர் இப்போ வரைக்கும் இறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறாங்க. அதுலேயும் கணக்கெடுக்கப்படாதவங்க, கணக்கில் வராதவங்க எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி தெரியலை. அவ்வளவு கொடுமையாக இந்த இலங்கையினுடைய நிலைமை இப்போ மாறிக்கொண்டிருக்குது. இருந்தாலும் கூட எங்களால் முடிந்தளவு எங்களுடைய ஊடகத்தின் ஊடாக நாங்கள் முடிந்த வரையில் உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். ஸோ நீங்களும் உங்களால் முடிந்த வரைக்கும் உங்களுடைய உதவிகளை உங்களோட அருகில் இருக்கிறவங்களுக்கு, உதவி தேவைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக செய்யுங்க, செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்தும் நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்காக இலங்கையில் நடக்கக்கூடிய விடயங்களையும் நாங்கள் கொண்டு வந்து தாரதுக்கு தயாராக இருக்கிறோம்.